கடவுளுடைய வேலையால், ம் க சனி வந்து கடவுளுடைய வேலையால் அந்த சனி முருகரை வந்து பிடிச்சுக்குவாரு அப்படின்னு சொல்கிறதுலையும் நியாயம் கிடையாது. ரெண்டாவது, முதல்ல சனி அப்படின்றது கெட்ட கிரகம் கிடையாது, சரிங்களா? சனின்ற சனிக்கு தோஷம், சனி வந்து பிடிச்சிப்பார், ராகு கேது வந்து பிடிச்சிக்கும், செவ்வாய் தோஷம் அப்படின்றது கிடையவே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் சனி கெட்டிருந்தா உங்களுக்கு பிரச்சனை வரும். உங்கள் ச ஜாதகத்தில் சனி சூப்பராக இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. சனி உங்களுக்கு வல்லத்தன்மையோடு இருந்ததுன்னா பணம் கொட்டி கொட்டி கொடுப்பாருங்க, புரிஞ்சுதா? சனி மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்றது இதுதான். சந்தோ சனி மாதிரி கொடுக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்றது இதுதான். சனி சந்தோஷத்தையும் கொட்டி கொடுப்பார், கஷ்டத்தையும் கொட்டி கொடுப்பார், பணத்தையும் கொட்டி கொடுப்பார். நீங்க ஏன் சனி உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் மேட்ரோ தவிர சனி பிடிச்சிக்கும்னு சொல்றதெல்லாம் இல்லவே இல்லை.